ஹாய் டியர் கார்டனர்ஸ், நம்ம பொன்னாங்கண்ணி கீரைக்கு ஹேர் கட் பண்ணலாம் வாங்க. இந்த மாதிரி நம்ம கீரை பறிச்சிருக்கிறோம். ஆக்சுவலாக அந்த கீரை வந்து இப்படி தான் இருந்தது. இதை வந்து சரி இவ்வளோ புஷியாக இருக்கே, இதை வந்து அப்படியே பச்சையாக பச்சை மிளகா, பூண்டு, ஒரே ஒரு தக்காளி பழம், ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 4 பல் பூண்டு போட்டு கொஞ்சோண்டு புளி போட்டு நம்ம வந்து வேக வச்சு அப்படியே கடையலாம் அப்படின்னு சொன்னாங்க அந்த அக்கா. ஸோ இதுக்கு ஹேர் கட் வேலை நடக்குது பாருங்கள். ஒரு பெரிய கத்திரிக்கோல் எடுத்து எல்லா பக்கமும் நம்ம வெட்டிட்டு வரோம். பக்கத்தில் வேறு ட்ராகன் ஃப்ரூட்டுடைய ப்ராபகேஷன் தெரியுதுங்களா? ஸோ நமக்கு தலைமுடி வெட்டுற மாதிரியே ரொம்ப ஜாலியாக இருந்தது. அந்த தொட்டி வந்து ரவுண்டாக இருக்கு இல்லையா, அந்த ரவுண்டோடு அப்படியே வெட்டுங்கன்னு சொன்னேன் நான். அதை அந்த அந்த சர்க்கம்ஃபரன்ஸ்க்கு அப்படியே வெட்டிக்கிட்டு போங்க, நூல் பிடிச்ச மாதிரி வெட்டிட்டு போங்கன்னு சொன்னேன். ஸோ அதை அப்படியே வெட்டிட்டு போகிறாங்க பாருங்கள். நிறைய வளர்ந்துருச்சுங்க. இது ஏன் இப்படி வளர்ந்துருக்குன்னா காரணம் வந்து இது அடீனியம் சாயில் மிக்ஸில் நம்ம நட்டுருக்குறோம், அதுதான் காரணம். சாதாரண மண்ணில் நட்டாவே இது நல்லா வரும். அதில் அடீனியம் சாயில் மிக்ஸ்னால் எவ்வளோ வேர் ஓடி இருக்கும் பாருங்கள். இப்போ நாங்கள் இந்த கீரையுடைய கிளையெல்லாம் எடுத்துன்னு போய் வேறு இடத்துல வந்து ரோஜா செடிக்கு அடியில் நிறைய மண் இருக்குது, அங்கே நாங்கள் நட்டு விட போகிறோம். அடுத்ததாக சீமை பொன்னாங்கண்ணியை நட்டுட்டு நாட்டு பொன்னாங்கண்ணியும் நாங்கள் நட போகிறோம். ஸோ எதெல்லாம் ஈஸியாக தானாக வளருதோ அந்த மாதிரி காய்கறி கீரைகளை நம்ம வளர்க்கலாம். எவ்வளோ அறுவடை பாருங்கள். நம்ம வீட்டில் நம்மளே இந்த மாதிரி கீரைகள் சாதாரணமாக வளர்கிறத நிறைய வளர்க்கலாம். அந்த மாதிரி சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி நான் வளர்க்குறேங்க. பாய் பாய்.